போ சாமி. நம்மளை விட்டுட்டு ஓடுறா பாரு, குண்டு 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 குண்டுன்னு ஓடுறா. துவரங்காய் வெட்டுன்னு நாளைக்கு அடிச்சிருந்தா டெண்டர் கொண்டு போயிருப்பாங்க. இதான் அதுக்கு ஒரு மானம் வந்து இப்படி பண்ணி பிடிச்ச பூமி கூற மாதிரி மழை பெய்யல, பொழப்பு கெடுத்து மழைது. அந்நாள் நாலு துளி துளிக்குது, தோரங்காய் நமுத்து போயிடுது, அடிக்க முடியறதில்ல. இன்னைக்கு ஒன்றும் காணும் கடுக்கல, மழை இல்லைன்னா நாளைக்கு அடிச்சிடலாம்.
அந்த
ஐயா தோரங்காய் பாதி அடிச்சிட்டியா? கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. இந்த மானம் இப்படி பண்ணுது,
நானும் தான் பாதி அடிச்சுக்கிறேன், பாதி கிடக்குது.
என்ன பாதி கிடக்குது. சரி, கொட்டை வேணா அருமையாக இருக்குது. இந்த மழையாக வர இருந்தால் இது எந்த நாளையில் அடிக்கிறது? ஒரு வாரத்துக்கு முன்னே அடித்து கொண்டு டெண்டரில் கொட்டை போட்டுருக்கலாம். 1 ஹவர் ஓட்டை போட்டுருச்சு பேர். இந்த ஒரு வாரத்துக்கு முன்னே அந்த மழை இல்லாத இருந்தால் இந்த ஓட்டை வராது.
காசு பண்றது கூட மாட்டேங்குது சாமி.
இது அந்த நாளையில் சொல்லுவாங்க கண்ணு, விளையாத காட்டுக்கு வேலை நம்பா, புழைக்காத புள்ளிக்கு சொல்லுன்னு அந்த பழமொழி சரியா போச்சு.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படியாத்தாம்மா, அப்படியாத்தான். எத்தனை நாள் பண்ணாதிட்டு இருக்கிறேன் பாரு.
ஆ யா அப்படியே கண்ணே, மானம் மாற்ற வல்லாமையில இப்படிதான் விளைச்சலுக்கே மழை வர மாட்டேங்குது. மானம் பார்க்குற வெள்ளாமையில இப்படித்தான் வந்தால் வந்ததுதான், வந்து இன்னும் இப்படி ஈடுஞ்சாடு மட்டும் போகும். தண்ணி 5,000 6,000 ரூபாய்க்கு தண்ணி வாங்கி ஊற்றி அப்படி பண்ணி இப்படி பண்ணி செலவு சேர்த்துனாங்க. அதுக்கு இந்த மானம் விட மாட்டேங்குது. முதல்ல போ.
வாங்க.
வாங்குறேன். என்ன பிடி, நான் உன்னை பிடிக்கிறேன். பரவாயில்ல.
பிடிக்கிறா?
ம்.
இது இது இழுத்துக்காரியா?
ஆ, இதில் போ,
எப்படி
இதில் போ, இதில் போ, இதில் போ. இன்னைக்கு தான் காட்டை காஞ்சிருக்குது. நாளைக்கு மழை இல்லைன்னா ராசி ஆயிடுச்சு நாளைக்கு.
நாளைக்கா?
ஆ, காய் மதிக்காத, தோரம் காய் மதிக்காத, கொட்டை உழுவுதில்ல, கெட்ட பார்த்து போ.
எப்படியா கிட்ட போகணுமா?
ம்.
இது என்னை விட்டுட்டு போவாயா?
ஆ, போ சாமி, உன்னை விட்டுட்டு நான் போவேனா?
எப்படி
போ, அந்த சட்டையில் போ.
மரமெல்லாம் வச்சுக்கிட்டாங்க,
ம், நல்லா வெட்டிட்டாங்க.
மரம் வச்சுக்கிட்டாங்களா?
ம்.
உன் காலில் காலை வச்சுட்டு
ஆ, விழுந்துடாத. ஆ, ஆமாம், இதில் வா, இதில் வா, இதில் வா, இதில் வா, போ, இதில் போ.
எதுக்கு போய் மலேசிட்டாருமா? என்ன காலு?
கடலக்காடு.
கணக்கு காலா?
ஆ, கடலக்காய் காடு.
மிதிக்கலாமா? சரியா?
மிதிக்கலாம் வா.
காட்டுக்கு அடிக்க வச்சாங்க.
ஆ, காட்டுக்காரெல்லாம் அடிக்க மாட்டாங்க.
மெடிக்காம
மஞ்சள் காட்டுக்கு வந்தாச்சு, மஞ்சளை பிடிக்கலாம்.
மஞ்சளா?
ஆ, பிடுங்க வேணும்.
எப்படி பண்ணுவீங்க?
ஒரு கொத்து பிடுங்கினா போதும். மண்ணை பறிக்கலே பாரு, மஞ்சள் எப்படி மிதக்குதுன்னு பாரு.
மஞ்சள்
இது ஒரு மஞ்சள் மோதுங்களா?
ஆயா இன்னொன்று பின்னாடி இருக்கு.
பிடிச்சி இழுத்த மஞ்சள் உடஞ்சி போச்சு, எடுத்துக்கலாம்.
திருப்பி நெட்டு வச்சுட்டீங்க.
திரும்பி நெத்திக்கணும், நெத்திக்கணும். இது எலையா?
இலை தான்.
சோத்துக்கு இலையா?
சோத்துங்கிற இலை இல்லை, மஞ்சள் இலை.
இந்த கொத்தமல்லி போடு, வாங்க போகலாம். போ சார், போகலாம் போ.
வாங்க, இதை கொண்டு வா, நாம் கொண்டு போலாம். வா,
மஞ்சள் வரைக்குமா அடிக்கா? எத்த வச்சாங்க மஞ்சள் மடிக்குமா?
ஆமாம் கொடு கொடு, நான் பிடிச்சிக்கிறேன்.
சரி, கம்பு கட்டி ஏறி. ம்
மஞ்சள் கொஞ்சம் வேணாம்.
கொடு, நான் கொண்டு வந்து தர முடியும். வெயிட்டாக இருக்கும், கொடு. மேலே ஏறணும், கொடு.
நானும் வந்து அங்க தடவை பாருங்க.
இந்த பக்கம்
சாரா.
ம் போ.
வாங்க ஐயா பாட்டி. வா.
அம்மா அம்மா மஞ்சள் அம்மா மஞ்சள் செடி. அம்மா இந்தாம்மா.
இப்படி வை, இப்படி வை. இதுக்கு ஒரு சட்டம் கொண்டா.
பக்கமா
மஞ்சள் பிடிக்காது சாமி, சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி கொண்டானே.
தண்ணி. இன்னைக்கு வீடியோ கருவியா?
தண்ணி. சரி சாமி. மஞ்சள் விளையிறதுன்னா அவ்வளோ சாமானியம் இல்லை. இதுக்கு குழந்தைய வளர்த்துற மாதிரி வளர்த்தணும். இந்த மஞ்சள் காட்டுக்கு 10 மாதம் ஆகணும். நிவரம் 10 மாதம் ஆனால் தான் இந்த மாதிரி மஞ்சள் விளையும்.
மஞ்சள் மஞ்சள் இதே மாதிரி ஆயிட்டாகுமா?
ம், இதே மாதிரி தான் இருக்கும். பிடிச்சாமி.
இது நானே தரணும். இதில் மேலே போட்டுக்கலாம்.
ஆ, மண்ணு பாரு எத்தனை.
அம்மா
ரெண்டாவது அடுத்து உனக்கு.
நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். வைக்கணி குடி. ஆ, மஞ்சளை மேல் தோலை சீவி எடுத்துக்கலாம். வீட்டில் எடுக்கிறவங்க சொல்கிற மாதிரி சுத்தமாக மேல் தோலை சுரண்டி எடுத்துக்கணும்.
மஞ்சள்ல நோவு எதிர்ப்பு சக்தி நம்ம நம்ம அதிகம்.
ஊத்து போவியா?
அடிக்கடி மஞ்சள் சேர்த்திங்க. மஞ்சள் போடாத எந்த குழம்பும் வைக்கிறது இல்லை. வெங்காயம் மிளகாய்
வெங்காயம் அரைஞ்சி தொளிச்சு வச்சுட்டேன்.
தொளிச்சு வச்சுட்டியா? அப்பா எடுத்துட்டா. இது
எடுத்தாந்து வச்சுட்டேன்.
மஞ்சள் இல்லாத நம்ம எந்த ஒரு குழம்பும் வைக்கிறதில்ல. எந்த குழம்பும் மஞ்சள் இல்லாத வைக்கிறதில்ல. அந்த அளவுக்கு மஞ்சள் முக்கியமானது. மஞ்சள் நல்லது தானே, உண்டுதான் போட்டு செய்யக்கூடாது. ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு போட்டால் போதும். பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். கேரட்டு மாதிரி வட்ட வட்டமாக அரிஞ்சு எடுத்துக்கணும்.
ஆ காய்
அப்படி
ஐயா
ஏகனே அது வேண்டாம்,
இந்தா
போதும். ஒரு முக்கால் கப்பு இருந்தால் போதும்.
பைப்பி ஆடிடுமா?
சுத்தம் பண்ணணும். மஞ்சளும் முக்கால் கப்பு, வரமிளகாய் 4, பச்சை மிளகாய் 2, உளிச்சி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு.
சரியா? பாய் மண்ண நொக்கனதில்ல. யா யா யாக்கு பாய்.
கொல்ல முதல்ல கொட்டலாம், கொல்ல முதல்ல கொட்டலாம்.
ஆ
நல்லா ஆட்டி எடுத்துக்கணும்.
நீட்டா போ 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 போ.
கண்ணு தேங்காய் மாற்றி வாங்கிக்கொண்ட
ஆ சரியாயா.
எப்படி
அண்ணாது குடி.
கண்ணு செய்திருந்தே.
ஆ சரியாயா.
சுரண்டி வச்ச தேங்காயும் ஒரு கப்பு. இதுலேயும் போட்டு ஒரு திருப்பி திருப்பிக்கலாம்.
இந்த அளவுக்கு மஞ்சள் போகுது, வலிச்சு எடுத்துக்கலாம்.
சுடுசதை எடுத்து எனக்கு வேணும்னு கொண்டு வந்து கொடுத்தா.
அதுக்கு அதில்
வலிச்சுக்கலாம்.
சுட்டு அது சுட்டு.
ஒரு துண்டு இஞ்சி, 15 பல்லு பூண்டு, அரிஞ்சு வச்ச மஞ்சள் அரை கப்பு. கையடி.
வாங்கிக்க, கப் வாங்கிக்க.
இல்லை அதே மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம்.
இருக்காங்களா?
சரியா? அடுப்பத்தையே
நைட்டு போயிருவியா? நீ நைட்டு விடியத்துல நடுக்கட்டுக்கு போவியா?
இந்த அளவுக்கு மஞ்சள் போகுது, வலிச்சு எடுத்துக்கலாம். ஆட்ட ஆட்ட மஞ்சள் பாரு எப்படி மணக்குதுன்னு.
கப்பி
ஏய் குட
குடிச்சிக்கலாம்.
குடு,
தாங்க.
பர்னிங்கா அனு
நான் தாரேன், உங்ககிட்டே கொடுக்குறேன், கொண்டா உங்ககிட்டே கொடுக்குறேன். மஞ்சள் வலிச்சு எடுத்துக்கலாம். இது சாமி வலிச்சு போட்டு தாரேன், உங்ககிட்டே தாரேங்க நல்லா. போ.
வா சுத்துறேன், வா சுத்துறேன், அங்கே வச்சுட்டு வா சுத்துறேன். அது கீழே வந்துடும்.
ஆண்டு சாவலுக்குது. சண்டை போடுற மாதிரி முறைச்சு பார்த்துட்டு இருக்குது.
இது தண்ணி இது தண்ணி.
அடுப்பத்தாச்சாச்சு, சட்டி அடுப்பா வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் 4 ஸ்பூனு. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சு. அரை பூணு கடுகு.
ஒரு அரை பவுன் கடலை பருப்பு,
யாக்கு ஐயோ யாக்கு ஐயோ
ஒரு அரை பவுன் உளுந்த பருப்பு, பருப்புலாம் இருந்தாலும் 2 கொத்து கண்ணில் பிடிச்சது.
எப்பவுமே
பச்சை மிளகாய் 1, பெருங்காயத்தூள் கொஞ்சம் மேலே தோல். இதுக்கு மேலே ஆட்டி வச்ச மஞ்சள் போட்டுக்கலாம். போதுங்க,
ஆ சரியா.
நல்லா மறக்குது.
ஏய் திறந்துக்கோ. ஆ நல்லா மணக்குதாயோ?
நல்லா மணக்குது.
ஆ
ஐயோ யாக்கு நல்லா நடக்காயோ.
நல்லா மணக்குதா? சரி, நல்லா மஞ்சள் வணங்கணும். நல்லா இளந்தையே எரித்து நல்லா வணங்கணும். மஞ்சளை நல்லா வணக்கி பச்சை வாசம் போய் நல்லா கம கமன்னு மணக்குது. இதுக்கு மேலே சாந்தை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஆட்டி வச்ச தேங்காய் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம்.
அக்கா அக்கா
போதுமான உப்பு.
அக்கா
நல்லா எண்ணெயிலேயே வணங்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
அக்கா
நல்லா இளந்தைய வச்சு இத்தனை நல்லா வேகணும். நல்லா வேக வேக நல்லா மணக்குது. நல்லா பச்சை வாசம் போய் நல்லா கம கமன்னு மணக்குது. இந்த மாதிரி இறக்கலாம். இதை நல்லா எண்ணெய் பிறண்டு வந்துடுச்சு. இந்த மாதிரி இறக்கலாம். இது எண்ணெயே போதும், தண்ணி தேவையில்லை. அந்த வெங்காய தண்ணியிலேயே தேங்காய் பால்லையுமே வந்துடும். தண்ணி ஊற்றக்கூடாது. சரி, இதுக்கு மேலே இறக்கலாம். பாரு, அடியெல்லாம் பிடிக்காது. நல்லா எண்ணெய் பிறண்டு வந்துடுச்சு. மேலே இறக்கலாம். மஞ்சள் கிழங்கு சட்னி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ஆமா கொஞ்சம்
கொஞ்சம் மேலே தான் வேணுமா?
கொஞ்சமா.
ஆ சாப்பிடாயா கொண்டாயா. அதான் உண்டுக்கிட்டு உண்டுக்கிட்டு.
இந்தாயா.
போடாயா.
மஞ்சள் கிழங்கு சட்னியை சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.
எனக்கு களைக்கட்டமாய்.
மணக்குதா கடலக்கொட்டை மாதிரி? அடே பாப்பாடு கூட கடலக்கொட்டையாட்டம் மணக்குதாம்மா.
ஐயா சூப்பராக இருக்குதாயா மஞ்சள் கிழங்கு சட்னி.
சூப்பராக இருக்குதா?
ம்.
ஆமாயா, சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா? மஞ்சள் கிழங்கு சட்னி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
ஐயா
ஆ.
ஐயா இப்படிலாக்குய.
ஆ நல்லா இருக்குதா? சரி சரி, நான் சாப்பிட்றேன், நீங்கள் வேணால் சாப்பிட்லாம். அப்படியே தட்டத்தில் போகிறக்கலையே சல்லு ஊறுது, சாப்பிட்லாம்னு தோணுது.
காய்க்குதா காயங்குதா?
இல்லை.
பிணைய பிணையத சாப்பிட்லாம்னு தோணுது. நல்லா மணக்குது கம கமனு. அதான் மஞ்சள் கிழங்கு சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்குது.
தண்ணி
தண்ணியாம்மா பாப்பாளுக்கு கொண்டு வாங்க சாமி.
நீ தான் ஆத்தண்ணி எடுத்து தண்ணி தெளிச்சுட்டி வாசலுக்கு.
சூப்பராக இருக்குது. பச்சை மஞ்சள் நிறையா பேருக்கு கிடைக்கும்.
பசமா நிற்கிறதா?
இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், நோய் நொடி வராது.
தண்ணி
மஞ்சள் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. மஞ்சள் அதிகமாக கிடைக்காது, கிடைச்சா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நல்ல பிள்ளை பாரு, விரும்பி சாப்பிடுது பாரு. வகுத்து பிள்ளை சாப்பிட்டா மஞ்சள் வந்து 10 மாசமா மண்ணுக்குள்ளேயே வளருது. இன்னும் மஞ்சள்னா சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, உடம்புக்கு நம்ம நல்ல நல்லது. எதுவாக இருந்தாலும் மஞ்சள் பொடி போட்டால் தான் திரும்பி போயிருமென்னு நம்ம ருசி பண்ணுறோம், சுத்தம் பண்ணுறோம். இந்த மாதிரி மஞ்சள் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற கிருமியெல்லாம் போகும்.
காலியா
இது சீசனுக்கு தான் கிடைக்கும். சளிக்காத்துல கூட இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் வராது, நம்மக்கிட்ட வாரத்துக்கு பயந்துக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பாத்தி.
நான் கறி சோறு ஆகுனா கூட இப்படி வவுறு நம்ம சோறு தங்க மாட்டேன். இன்றைக்கி வவுறு நம்ம தங்குறேன்.
நானும்.
நீ தங்குறியா? தின்னு தின்னு.